மரியாதைக்குரிய வைகோ அவர்கள் 1994ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் என்று கருதப்பட்டவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு பிரதான கட்சியிலிருந்து வெளியே வந்தார். பிரதான கட்சி கிட்டத்தட்ட காலியாகிவிட்டது என்றுதான் அக்காலகட்டத்தில் பலரும் சொல்கிறார்கள். பிரதான கட்சியிலிருந்து அழைத்து வரப்பட்ட அல்லது கிளப்பிங் செய்யப்பட்ட ஆதரவாளர்கள் ஒரு புதிய கட்சியை தொடங்க வேண்டிய சூழல் உருவானது. கிட்டத்தட்ட 8 மாவட்ட செயலாளர்களை தன்வசம் அல்லது அவர் வசம் தள்ளிவிடப்பட்டார்கள். பிரதான கட்சி 96ஆம் எலெக்ஷனுக்காக தயாராக 1996இல் நிகழ்ந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் மூப்பனார் தலைமையில் அழைத்து வரப்பட்ட சிலரோடு களம் கண்டது. தேர்தல் களத்துக்கு அது போதாது என்றாலும் ரஜினியினுடைய மந்திர வார்த்தைகளை சேர்த்து அந்த தேர்தலை அவர்கள் சந்தித்தார்கள். அது பலனும் கொடுத்ததாக கருதப்படுகிறது. மரியாதைக்குரிய வைகோ பாலசாமி அவர்கள் ஒரு நெடிய பயணத்தை தான் செய்தார் என்று சொல்ல வேண்டும். மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களது அரசவையில் அங்கம் வகித்தது அது ஒரு பெரும் பேறு. அதை அவர்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. மிக உச்சத்தை அடைந்துவிட்டு தான் அவர்களுடைய பயணம் திரும்பியது என்று சொல்ல வேண்டும். பல பயணங்களை அவர் தொடர்ந்து நிகழ்த்தி வந்தார். மரியாதைக்குரிய வைகோவுக்கு தெரியாத அரசியல் விளையாட்டுகள் கிடையாது என்று சொல்லப்படுகிறது. உணர்வாளர்களை அவர் அழைத்து கொண்டு போனார். பயணம் இனிமையாக இருக்கும் என்று பலர் கருதினார்கள். தவிர்க்க முடியாத சூழல்கள் அரசியலில் நிகழ்வது சகஜம்தான். அரசியல் எப்போதும் தொடர்ந்து தாக்குதலுக்குள்ளாகும், பயணங்கள் கலைக்கப்படும், பல இடையூறுகள் வரதான் செய்யும். அதுதான் அரசியல். அவருடைய பயணத்தில் புதியவர்கள் யாரும் பிற்காலத்தில் இணையவில்லை.
ஆட்களின் எண்ணிக்கை குறைந்து வந்ததை அவரே பல தருணங்களில் ஒப்புக்கொண்டது. பல கட்சிகளோடு, பல பிரதான கட்சிகளோடு கூட்டணி அமைக்க வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டது. காலச்சூழலில் ஏற்பட்ட நிர்பந்தங்களுக்கெல்லாம் அவர் வளைந்து கொடுக்க வேண்டிய சூழல் அது எல்லா கட்சிகளுக்கும் இயல்பாக நிகழக்கூடியது. அவரை மட்டும் நாம் இதில் பொருத்தி பார்க்க வேண்டியது கிடையாது. எல்லா கட்சிகளும் காலச்சூழலில் ஏற்ப தங்களது முடிவுகளை தீர்மானித்தும் பயணத்தை நடத்தியும் வந்திருக்கின்றன. காலச்சூழலுக்கு பணியாத கட்சிகள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டால் தமிழ்நாட்டில் இல்லை என்றுதான் நான் சொல்வேன். சில கட்சிகள் தங்களுடைய பயணத்தை ஒத்தி வைத்திருக்கின்றன. சில கட்சிகள் லெட்டர் பேடில் மட்டும் இயங்கி வருவதாக மாறியிருக்கின்றன. வேகமாக வளர்க்கப்பட்டு வேகமான பயணமாக இருந்தது. பிற்காலத்தில் தேய்வடைவது இயல்புதான், அது ஒன்றும் தவிர்க்க இயலாது. பல கட்டங்களில் அவர் தன்னுடைய பயணங்களை யூட்டான் வடிவிலெல்லாம் அமைத்து கொண்டிருப்பதாக சொன்னார்கள். தகவல்கள் சரிபார்க்கப்பட்டனவா என்பது எனக்கு தெரியாது. அவருக்கான இயங்குவதற்கான ஒரு தளம் இங்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கான தேவை குறைந்து விட்டது அல்லது அரசியல் வேறு வடிவத்தை நோக்கி நகர்ந்து விட்டது, வேறு காலச்சூழலில் தள்ளப்பட்டு விட்டது என்று வேண்டுமானால் சொல்லிக்கொள்ளலாம். 1996ஆம் ஆண்டு நிகழ்த்தப்பட்ட சாகசம் அவருடைய பயணத்தை, அந்த சாகசக்காரர்கள் அவருடைய பயணத்தை பல இடங்களில் தகர்த்தார்கள் என்பது ஓரளவு உண்மை இருக்கிறது. அவருடைய பயணம் பல இடங்களில் தடைப்பட்டது.
மலேசியாவுக்கு அவர் போக வேண்டிய சூழல் உருவானது. மலேசிய அரசாங்கம் அக்காலகட்டத்தை புரிந்து வைத்திருந்ததால் அவரை ஏற்க மறுத்தது. அவர் திரும்பி வந்து தன்னைத்தானே சிறைப்படுத்தி கொண்டது. கொடூரமான காலகட்டம் கடந்துதான் அவர் தன்னுடைய பயணங்களை நகர்த்தி வந்திருந்தார். பாசறைக்கு திரும்புதல் ஒரு சரியான முடிவுதான்.